இங்குள்ள வரைபடத்தை வைத்துக்கொண்டு இவற்றில் சிறியது எது? சமன்பாட்டின் அலகு விகிதமா அல்லது x மற்றும் y மதிப்பு விகிதங்களா என்பதை பார்க்க போகிறோம். இவற்றில் சிறியது எது? Y சமம் 6.5x என்ற சமன்பாட்டின் அலகு விகிதமா அல்லது இந்த வரைபடத்தின் அலகு விகிதமா எது என்று அறிந்து கொள்வோம். அலகு விகிதம் என்றால் x ஐ பொறுத்து y மாறும் விகிதம். X மதிப்பு ஒரு அளவு மாறினால் y மதிப்பு எவ்வளவு மாறும்? இங்கே x இன் மதிப்பு ஒரு அளவு மாறினால் y மதிப்பு 6.5 அளவு மாறும். ஒவ்வொரு முறை x ஒரு அளவு அதிகரித்தால் y 6.5 அளவு அதிகரிக்கும். அல்லது x சார்ந்து y அதிகரிக்கும் அலகு விகிதம் 6.5. இந்த வரைபடத்தில் x 1 அதிகரித்தால் y சுமார் 3.5 அதிகரிப்பதாக தோன்றுகிறது. X 1 அதிகரித்தால் y 3.5 அதிகரிக்கிறது. இங்கே x சார்ந்து y மாறும் அலகு விகிதம் 3.5. இந்த வரைபடத்தின் மூலம் x சார்ந்து y மாறும் அலகு விகிதம் 3.5 என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டோம். ஆகவே இச்சமன்பாட்டை விட இக்கோடு மெதுவான விகிதத்தில் அதிகரிக்கிறது அல்லது இக்கோட்டின் y மதிப்பு x சார்ந்து அதிகரிக்கும் விகிதம் குறைவானது. இந்த சமன்பாட்டின் y மதிப்பு x சார்ந்து அதிகரிக்கும் விகிதத்தை விட மெதுவானது. ஆகவே வரைபடத்தின் அலகு விகிதம் சமன்பாட்டின் அலகு விகிதத்தை விடவும் குறைவு. இங்குள்ள வரைபடத்தை வைத்துக்கொண்டு இவற்றில் சிறியது எது? சமன்பாட்டின் அலகு விகிதமா அல்லது x மற்றும் y மதிப்பு விகிதங்களா என்பதை கணக்கிட்டு பார்க்கையில் வரைபடத்தின் அலகு விகிதம் சமன்பாட்டின் அலகு விகிதத்தை விடவும் குறைவு என்பது நன்கு புரிகிறது. அவ்வளவுதான், கணக்கு முடிந்துவிட்டது.